வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் வீக்கும் வீடியோ போடல. ஸோ இந்த வீக்கும் ஸ்கிப் பண்ணலான்ட்டே இருந்தேன். பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு ஆசிலேஷனில் சரி ஓகே, ரொம்ப எதுவுமே பண்ணாமல் உட்காந்துட்டு இருந்தோம்னா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ், அப்புறம் மற்ற சில விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லையும் கேட்பீங்க. ஸோ அதனால அதை வீடியோவாக எடுத்தேன். நான் சன்லைட்டு ஒரு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு 9:30 மணி வரைக்குமே இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு கிளாஸ்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா நடந்து போவோம். இந்த பாப்பா அந்த ஸ்கூட்டர்லாம் வச்சு ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் ஒன்று வச்சிருக்கா அவள். அதை ஏன்னா நாங்கள் ரொம்ப லாங்காக வாக்கிங் பண்ணால் கூட, ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் நடக்க முடியாது. அதனால அந்த ஸ்கேட்டிங் ஸ்கூட்டர் சர்வீஸ் சைக்கிள் எடுத்துகிட்டு அது மாதிரி போவோம். இப்போ நமக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்கும் தெரியல, ஒரு மாதிரி ஆஃப் ரோடில் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப பெரிய மெயின் ரோடெலாம் கிடையாது, ஒரு ஒரு ஸ்ட்ரீட்குள்ளேயா அப்படி சுற்றி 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 வருவோம். அப்படி தான் போயிட்டுருப்போம். அப்படி தான் போயிட்டே இருந்தோம் பாருங்க. அப்போ அந்த ஒரு ரோட்டில் வந்து எப்பவுமே நான் கொஞ்சம் முன்னாடி போவோம், இல்லை அவங்க கொஞ்சம் முன்னாடி போவாங்க, அப்படி தான் மாறி மாறி போயிட்டுருப்போம். ஏன்னா அது ரொம்ப சேஃப்டி தான், இத்தனை வருஷமாக நடந்துட்டுருக்கோம். திடீர்னு ஒரு கார் பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமாக ஒரு சவுண்டில் கார் வந்துட்டுருக்கு. நான் வந்து இந்த புறத்தில் இருக்கோம், பாப்பா தம்பி அந்த புறம் இருக்காங்க. இவ என்ன பண்ணிட்டா, பாப்பா அந்த சத்தத்தை இது பண்ணாமல், ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஏதோ வேகமாக ஒரு சத்தத்தில் ஒரு கார் வந்துட்டுருக்குன்னு கிராஸ் பண்ண வந்துட்டான். அப்படியே வந்து இடிச்சிருச்சு. இடிச்சு நான் ஏன்னா நாங்கள் காருக்கு பின்னாடி இருக்கோம். ஒரு செகண்ட் வந்து பிளாங்க் அவுட் ஆயிருச்சு. பயங்கரமாக கத்தி என்னடா இது, ஏன்னா சைக்கிள் வந்து இப்படி எகிரி இருக்கு, அவ என்ன எப்படி இருக்கான்ட்டு எனக்கு பார்க்கவே முடியல. அப்புறம் எல்லாரும் நிறைய பேர் வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் கிட்ட வந்திருப்பாங்க. அவ்வளோ பேர். ஏன்னா அந்த கார் சத்தத்தை வச்சுட்டு அங்கே ஒரு ஃபேமிலியுமே வெளில தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த ரொம்ப இப்போ ஹாட்டாக இருக்கிறதுனால எல்லாரும் ஓடி வந்துட்டு அப்புறம் பார்த்தா அவள் அப்படியே ஒரு மாதிரி, ஆனால் ஒன்றும் அடி ரத்தம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப பேனிக் ஆகிட்டு, ஏன்னா இடிச்சிருச்சு கார் வந்து அப்படி இடித்து தூக்கி போட்டுருச்சு. ஒரு செகண்டில் அப்படியே பயங்கர பயமாயிருச்சு. ஏன்னா மூக்கில் வேற ஒரு மாதிரி இல்லை, ஆனால் அது வந்து உள்ளேருந்து வரல, வெளியில தான். இதெல்லாம் பார்த்ததும் அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகிட்டோம். ஆனால் அவ்வளோ பேர் வந்து எங்கேருந்து வந்தாங்கன்னு எனக்கே தெரில. நான் அப்படியே ஒன்றுமே பண்ணல, ஒரு ரியாக்ஷனுமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆயிருச்சு. அவங்க ஒரு பெட்டெல்லாம் கொண்டு வந்து நடு ரோட்டில் போட்டு, அவங்க ஒரு நர்ஸ் இருந்தாங்க, அவங்க வந்து நிறைய ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி உடனே வேற ஒருத்தவங்க ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி, போலீஸ்க்கு கால் பண்ணி, அப்புறம் அவனை பிடிச்சி பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே அப்படியே ஒரு இதுவாக இருக்குது. அப்புறம் அவன் பயந்து போய் ரொம்ப எல்லாம் கத்துனங்காட்டி வார் எடுத்துட்டு அவன் ஓடிட்டான். அப்புறம் இவளை அப்படியே கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்துச்சு. வந்துட்டு அப்புறம் அவங்களும் வந்து, ஏன்னா எப்படி விழுந்தாலும் ஸோ அதே பொசிஷனில் தான் அவங்க எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தலையை கூட அசைக்காமல், ஏன்னா தலையில் அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும், வயிறு மட்டும் அடிபட்டிருந்துச்சு. ஏன்னா இப்படி இடித்து த்ரோ பண்ணி தானே போட்டிருக்கு. ஸோ அப்புறம் நிறைய இந்த கொஞ்சம் காலில் கையிலலாம் அந்த சிராய்ப்பெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இது மூக்கில் கன்னத்தில் அந்த மாதிரி அடிபட்டிருந்துச்சு. அதனால் அப்படியே எதுவுமே பண்ணாமல் அங்கே டாக்டர்கிட்ட கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த பல்ஸ் அதெல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ்குள்ளே ஏற்றிட்டு அதுவும் மற்ற இதெல்லாம் அப்படியே போகிறதுக்குள்ளே.
20 நிமிஷம். ஆக்சுவலாக ரொம்ப ப்ளீடிங் இருக்குது, மற்ற ரொம்ப ஃப்ராக்சர் அது மாதிரினா ஏர் ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணிடுவேன். அதுவும் கால் பண்ணிட்டாங்க உடனே. அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு இல்லை இதை நம்ம ஆம்புலன்ஸ்லேயே கொண்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அதை கேன்சல் பண்ணிவிட்டு இதிலே போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான் ஒருத்தர் மட்டும் அலோடுன்னாங்க. அப்புறம் பிரபுவும் தம்பியும் பின்னாடி ஃபாலோ பண்ணி அப்புறம் மற்ற எல்லாருமே நெய்பர்ஸ் எல்லாரும் அவளுக்கு எல்லாம் ஒரு சிலர்லாம் அழுதுட்டாங்க. ஏன்னா நான் வந்து பின்னாடி தானே இருக்கேன், ஏன்னா நான்லாம் ஃப்ரீஸ் ஆகிட்டேன் சுத்தமாகவே. அவங்க தான் எல்லாம் பண்ணி அவனோட நம்பர் நோட் பண்ணிவிட்டு தம்பியோட சைக்கிள்லாம் வாங்கிட்டு எங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அவங்க கார் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களாம் யாருன்னே தெரில. ஸோ அவ்வளோ தூரம் அவளுக்கு அந்த ப்ரே பண்ணி எனக்கு அதுதான் ஒரு ரொம்ப, ஏன்னா நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், ஒருத்தர் கூட இங்கே நமக்கு தெரியாது, வேறு ஒரு நாட்டில் இருக்கோம். பட் திடீர்னு அவ்வளோ பேர் வந்து அது ஹெல்ப் பண்ணது அப்படின்றதே எனக்கு அவ்வளோ ஒரு இது. ப்ளஸ் அவளுக்காக வந்து அவ்வளோ பேர் வந்து ஏற்றுற வரைக்குமே அவ்வளோ ஹெல்ப் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்குலாம் நான் ஒன்றுமே பண்ணல, எனக்கு அப்படியே என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. எனக்கு மைண்டில் ஒன்றா இருக்கக்கூடாது, ஒன்றா இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி படப்படப்பாக இருக்கும் இல்லையா நமக்கு. அப்படியே அந்த காருக்குள்ளே அந்த ஆம்புலன்ஸ் போய் அவ்வளோ வேகமாக போகுதுங்களா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி வாமிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவ்வளோ ஒரு இது பயத்தில். அப்புறம் அவளுக்கு வந்து போகும்போதே எல்லாம் டெஸ்ட்டெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் இறங்கி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எல்லாமே ஒரு ஒரு செகண்டில் எல்லாமே பண்ணாங்க. இறங்குனதுமே அவளையுமே நல்லா அவங்க ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. அவளுக்கு எல்லா மெமரி இதெல்லாம் ஒழுங்காக இருக்கா எல்லாமே செக் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களும் பீடியாட்ரிஷியன் போய் 3-4 டாக்டர் வந்தாங்க. வந்து அவங்களுமே ஃபுல்லாக, அதாவது அந்த கால்லேருந்து தலை வரைக்குமே ஃபுல்லாக செக் பண்ணாங்க, ஸ்கேனு மற்ற எல்லாமே. அப்புறமா அடுத்த அட்வான்ஸால் எதுவும் பண்ண தேவை, ஏன்னா அதிலே வந்து அவங்க எல்லாமே செக் பண்ணி எல்லாம் ஒரு ஒரு செகண்ட்லேயே வந்துடுது ரிசல்ட்டு. அப்புறமா அவங்க சொன்னாங்க டாய்லெட் மட்டும் போனால்னா அது ஒரு ஃபைனல் இது. அப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் அப்சர்வேஷன் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 3 ஹவர்ஸ், அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸில் டாய்லெட் அது சாம்பிள் அதுவும் பார்த்துட்டு ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணிட்டு அப்புறம் அதெல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனலாக எதுவும் இல்லை, சும்மா லேசாக வந்து அந்த ஒரு பேனிக்கு, ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு பயம் இருக்கும்ல, அது இடிச்சதுமே பார்த்தீங்கன்னா அந்த பயத்தில் வந்து மயக்கம் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு அந்த பிள்ளைக்கு. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து இடிக்கும்ல. பட்டு எப்படி வந்து இந்த அளவுக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் சொல்லியிருப்பாங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டாக்டர் சொல்லியிருப்பாங்க லக்கி கேர்ள், ஏன்னா இந்த அளவுக்கு அடிபட்டு அவளுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொன்னது வந்து லக்கி கேர்ள் இல்லை, லக்கி லக்கி அப்படின்னே சொன்னாங்க. அப்புறம் அவளை வந்து ரொம்ப நல்லா அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஒரு இது ஐசியூக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி பயம் இருக்கும். அந்த மாதிரிலாம் எந்த ஒரு, ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த பேனிக் ஆகக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா அவ கூட பேச்சு கொடுத்துட்டு அவ கூட நல்லா ஒரு ஹாப்பியாக வச்சு அப்புறமா வெளில அனுப்பி ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது அப்பா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நைட்டு விடி காலையில் அந்த மொமெண்ட் வந்து சீரியஸ்லி என்ன எப்படின்ட்டே தெரில. எப்போவுமே அப்படியே அந்த ஒரு ட்ராமாலேயே தான் இருந்தேன் நானுமே. சரி, அப்புறம் ரொம்ப நேரம் அவ கூட பேசிட்டு எனக்குமே இன்னைக்கு வீடியோலாம் எதுவுமே எடுக்கல. பட் இருந்தாலும் ரொம்ப நேரம் இது பண்ணும்போது எனக்கே சரி ஏதாவது நம்ம போய் குளிச்சுட்டு மற்ற சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் நார்மல் இதில் பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் பழைய இது எனக்கு கொஞ்சம் பெட்டராகும். கொஞ்சம் சும்மாவே இருந்தேன்னா தேவையில்லாமல் யோசிச்சுட்டே இருப்பேன் நான். அப்புறம் சரி அதான் உங்ககிட்ட வந்து ரோட்லலாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நம்ம ஏதோ சாதா சின்ன சின்ன ரோடுனா கூட சரி கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக போனால் கூட சரி இங்கே இந்த மாதிரி வந்து நிறைய ரேஷ் டிரைவிங்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஏதாவது இந்த மாதிரி இந்த தண்ணி அடிக்கிறது, ட்ரக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பானுங்க பாருங்க. அவனுக்குலாம் வந்து சுத்தமாக அந்த ஒரு சென்சிபிள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஏன்னா நம்ம நடந்து போகும்போது நம்ம முன்னாடி தானே போகிறாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடப்போம். அது மாதிரி கூட நீங்கள் பண்ணாதீங்க, கூடயே வந்து பாருங்கள். ஏன்னா ஒரு செகண்டு தான் அது. ஏன்னா நான் நேற்று நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஒரு செகண்டில் வந்து ஏன்னா நம்ம இப்படி வேகமாக போய் அடிச்சு நம்ம பின்னாடி இருந்து பார்க்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில. ஒரு செகண்ட் அப்படியே நான் கத்துனதோட அப்படியே நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டேன். அது நம்ம ரியாக்ட் பண்ணுறது கூட தெரியாது அது. ஸோ அதனால வந்து ரொம்ப ரோட்லலாம் போகிறீங்கன்னா சின்ன சின்ன ரோடு தானே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரோடுனா நம்ம ரொம்ப கொஞ்சம் கான்ஷியஸாக இருப்போம். சின்ன ரோடுனா நமக்கு நம்மள அறியாமல் நம்ம முன்னாடி தானே போகிறாங்க பசங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பசங்களை வந்து இது பண்ண அந்த ஒரு சின்ன ஒரு அது அப்டேட்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ நல்லா இருக்கா பாப்பா, அவள் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா. அப்புறம் நல்லா சாப்பிட்டா அவள் காலையில். ஸோ அப்போ 2 நாளைக்கு மட்டும் வீட்டில் வச்சுட்டு வேறு ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. வேறு எதுவும் அவள் நல்லா இருக்கா. ஸோ கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழித்து நான் அவளுக்கு வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்டுறேன். Thanks. நான் லாஸ்ட் வீக்கும் வீடியோ போடல, நிறைய எனக்கு கமெண்ட் போட்டுகிட்டே இருந்தீங்க. அப்படியே ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக வரப்போகிற வீடியோவில் ரெகுலர் வீடியோவில் சீக்கிரமாக நான் போடுறேன். அப்புறம் 2 to 3 டேஸில் நான் உங்களுக்கு Day in My Life London Thozhi ஹோமில் நீங்கள் அதில் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே உடம்பு பார்த்துக்கோங்க, எல்லோரும் நல்லா இருங்க. எல்லாருமே வந்து அந்த ப்ரேயர்ஸ் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அது நடக்கும் அப்படிங்கிறது உண்மையிலேயே நான் அந்த ஸ்பாட்டில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சாரி, நான் எப்படி பேசுகிறேன்னு கூட தெரில. ஏதோ என் மைண்டில் வந்து இதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. எல்லாருமே கேர்ஃபுல்லாக ஒரு ரோட்டில் போகும்போது சின்ன குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது இதை நீங்கள் இந்த சைக்கிளெல்லாம் போகிறாங்கன்னா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் சொன்னேன். And thanks for the support. Thanks a lot. நன்றி, வணக்கம். அடுத்த விளாகில் பார்க்கலாம்.